பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஊடகங்கள் ஒரு வாரமாக ஊதியபடியே செங்கோட்டையன் நேற்றைக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்குள்ள போய் பனையூர் பங்களாவுக்குள்ளேயே புகுந்து விஜய் தலைமையை ஏற்று அந்த கட்சிக்கு என்னது கொங்கு மண்டல அமைப்பு செயலர்.
அமைப்பு
கொங்கு மண்டலம் அவங்க கொடுக்கல, அவங்க வந்து ஒரு நாலு மாவட்டத்து பேரை போட்டு திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி நாலு மாவட்டத்துக்கான அமைப்பு செயலர்.
நீலகிரி.
புதுசா ஒரு இப்படி ஒண்ணு வந்து
இல்ல, அவங்க கொடுக்குற பொறுப்புலாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில எவனுமே வச்சுக்கிற மாதிரி இல்லை.
திமுக தென்மண்டல அமைப்பு செயலாளர்னு வச்சாங்க. அதுதான் இவங்களுக்கான முன்னுதாரணம்னு வைங்களேன்.
ம்.
அது இவங்க வந்து நாலு மாவட்டத்துக்காக சேர்த்து கொடுத்துருக்காங்க. இவர் ஊருக்கு போய் பிளெக்ஸ் அடிக்கும் போது கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் அப்படின்னு அவரா அடிச்சுக்கிட்டாரு.
ம்.
அதுல ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் படம் எல்லாம் வச்சு
ம். நான் பண்றேன் மாதிரி அரசியல்.
நீ என்ன தற்குறித்தனமா பண்றக்க, நான் பண்றேன் பாருன்னு அவரு இறங்கிட்டாருன்னு வைங்க. அது
நேத்து அதுவும் பிரஸ் மீட்லயே அந்த துண்டை கொண்டு வந்து, வழக்கமா அந்த துண்டு ஏதோ பெரிய சந்திரமண்டலத்துலேருந்து கொண்டு வந்த மாதிரி இதை போட்டுக்கங்க அப்படின்னா, இதெல்லாம் போட்டால் அசிங்கமா இருக்கும் தம்பி, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டா.
இதை போட்டுக்குங்க, அவருக்கு அது ஞாபகத்துக்கு வந்திருக்கும். அந்த என்டிடிவி செய்தியாளர் தலையில கட்டி விட்டு ஆடு துளுக்கறக்கு இழுத்துட்டு வந்த மாதிரி கதை இழுத்துட்டு வந்தாங்களா, அது நினப்பு வந்துருக்கும். இதெல்லாம் போட்டா கிண்டல் பண்ணிடுவாங்க, சிரிச்சு விடுவாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அது வெளிப்படையா சொல்லிடுறாரு. அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்னு ஒன்று வச்சாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு விஜய் வரல, அவர் கிளம்பி போயிட்டாப்புல. இவங்க நாலு பேர் உட்காந்து ப்ரெஸ் மீட்டு, ஒவ்வொரு கேள்விக்கும் நான் தான் பொதுச் செயலாளர், நான் பதில் சொல்லலை, இவங்க ஆளாளுக்கு பதில் சொல்றாங்க பாருங்கிற மாதிரி புஷி வந்து நான் வேணா எஞ்சி நின்றவா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாரு.
ம். ம்.
பல கேள்விகளுக்கு ஆதவர்ஜுனா பதில் சொன்னாப்படி. இவர்கிட்டையும் கேள்வி கேட்டாங்க, ஜோப்புல ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு ஊழலை ஒழிக்கிறேங்கிறியே
ம். எங்களை பார்த்தா
அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. தம்பி அதை நம்ம அப்படி பார்க்க கூடாது, அம்மா அப்ப செத்து போயிருச்சு அப்படின்னு அவர் வழக்கம் போல ஒரு கதை சொன்னாரு.
ம். ஒரு கதை சொன்னாரு.
சொல்லிட்டு முடிச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல அவர் வந்து இறங்குறாருன்னு தற்குறிகள்லாம் கூட்டம். சின்ன விஜய்,
ம். சின்ன விஜய் செங்கோட்டையர்.
சின்ன விஜய் செங் சின்ன விஜய் செங்கோட்டையர்னு அவரை பாக்குறதுக்கும் போய்
அதை எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல, ஆளு கருகருன்னு இருக்காப்புல.
மேக மூட்டத்துல வண்டியை திருப்பி பெங்களூர்ல இறக்கிட்டாங்களாம்.
ம்.
செங்கோட்டை வருது செங்கோட்டை வருதுன்னு நீ நீலாம்பூர் வரைக்கும் கூட்டம் நின்றுட்டு இருக்கிறதா கேள்வி. ஒரு பக்கம் நாட்டம். மொத்தமா பார்த்தா எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது. ஏன்னா என்னுடைய தலைமை ஏற்காமல் என்னையே கேள்வி கேட்டா அது எவனாக இருந்தாலும், எனக்கு சீனியராக இருந்தாலும், நான் கார் கதவை திறந்து விட்டு பொட்டியோடு ஏறி அம்பாசிடர் ஏறிய காலத்திலிருந்து நீங்கள் சீனியர் இருந்தாலும் உங்களை வந்து நான் கட்சி விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு டீல் பண்றது ஒரு நல்ல தலைமைக்கான, அதுவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியில இருப்பவருக்கான ஒரு நல்ல கல்யாண குணம் தான்.
ம். ம். ம்.
யாரா வேணா இருந்து என்ன வேணா இருந்து Iron hand, இரும்பு தேசத்திலையும் ஒரு இரும்பு கை இருக்கு அப்படின்னு காட்டினது.
Iron hand. ம்.
அது அந்த விதத்துல அது வந்து நல்ல அறிகுறியா தான் பார்க்கணும். ஏன்னா உண்மையிலேயே கட்சி ஜெயிக்கணும், கட்சி உருப்படணும்லாம் யாரும் கோரிக்கை வைக்கல. நீங்க செங்கோட்டையனா என்ன கேட்டாரு? எல்லாரையும் சேர்த்திக்கிங்கன்னாரு. எல்லாரையும் சேர்த்திக்கங்கிறது செங்கோட்டையனுடைய சிந்தனையில் உதித்ததா?
ம்.
அவர் அப்பப்ப போய் பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை டெல்லியில போய் பார்த்துட்டு வர்றது, அமித்ஷாவுடைய ஆலோசனையை கேட்கறது, அமித்ஷாவே ஆசைப்படுறாரு சேர்ந்துருங்க, மோடியே ஆசைப்படுறாரு சேர்ந்துருங்க, குஜராத்தே ஆசைப்படுறாரு சேர்ந்துங்க, உனக்கு ஆசை இல்லையா?
அதான். ம்.
இவர் நாலு வருஷம் எடப்பாடி கீழே தான் வேலை செஞ்சார், அதாவது அமைச்சரா.
அமைச்சரா
அப்ப அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல. அதுக்கப்புறம் ஜெயிச்சு எம்எல்ஏவும் ஆயிட்டாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு திடீர்னு ஒன் ஒன் இந்த ஒரு வருஷத்துல எல்லாரும் ஆஹ் எந்திரிச்சு சேர்ந்தா நல்லா இருக்கும், சேர்ந்தா நல்லா இருக்கும்னா இது இவருடைய தனிப்பட்ட எண்ணமோ, அந்த கட்சி தொண்டராக எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியாக அவர் விரும்பி செய்யறதா அது அப்படி பார்க்க முடியல.
சரத்குமாருக்கு நைட் ரெண்டு மணிக்கு கனவுல வந்த மாதிரி. ம்.
உண்மையில அப்படி லாஜிக்கா அப்படி தோணலை. ஏன்னா பாஜகவின் காலை நக்கி எல்லோரையும் சேர்த்து மொத்தமாக நாம் அடிமையாக இருப்போம் அப்படிங்கிறதான் ஒருங்கிணைப்பு கோரிக்கை வைக்கக்கூடிய எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. ஏன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய யாராவது கட்சியை பாஜகவிடம் அடகு வைத்த இந்த எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து அம்மாவுடைய கட்சியை, புரட்சி தலைவருடைய கட்சியை மீட்கணும் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்?
கிடையாது.
ரொம்ப லோ லெவல்ல இருக்கக்கூடிய ஆட்கள், டிவியில் அதிமுகவுக்காக பேசக்கூடிய ஆட்கள் கூட இந்த குரலை எழுப்பியிருப்பாங்க. எழுப்பி அப்பவே வெளியே வந்திருப்பாங்க. இப்ப நாஞ்சில் ச சம்பத் மாதிரியான ஆட்கள்லாம் அப்பெல்லாம் அதிமுகல தான் இருந்தார்.
ஆமா.
இதே காரணமா சொல்லிட்டு தான் இனி வந்து கடைசியா அவர் வந்து சின்னம்மா வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
அதையும் தூக்கி உள்ள போட்டு அதுவும் BJP எதிர்க்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவர் அந்த நிலைப்பாட்டு, அந்த கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில இருந்தே வெளிவந்துட்டார். ஆனால் இந்த கட்சிக்குள், அதிமுக கட்சிக்குள் நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய டாப் லெவலில் இருக்கக்கூடிய யாருக்குமே, எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் யாராகட்டும், இந்த கட்சி பாஜகவுடைய ஒரு அடிமை கட்சியாக ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு செயல்பட்டு வருகிறது.
ம்.
இந்த கட்சியுடைய இந்த பத்து தோல்வி பதினோரு தோல்வின்னு சொல்றீங்க, இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி என்பதை விட இந்த அடிமைத்தனம் இன்னொரு தேசிய கட்சிக்கு, அதுவும் பாஜகவுக்கு அடிமையாக இருப்பதால் இந்த தோல்வி ஏற்படுது. இதை சரி பண்ணாலே நம்ம உருப்பிட்டுறலாம்.
ம்.
இதுக்கு முக்கிய காரணமே எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இந்த அடிமை தலைமையிலிருந்து கட்சியை மீட்க வேண்டும் அப்படின்னு இதுவரைக்கும் யாராவது பேசி இருக்கிறார்களா? பேச மாட்டாரு, சொல்ல மாட்டார்.
ம்.
ஏன்னா இவர்கள் பாஜகவோடு கொள்கை ரீதியாகவோ அல்லது இனமான உணர்வுடனோ முரண்படக்கூடிய புள்ளின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதனாலதான் அப்படி ஒரு குரல் இதுவரைக்கும் அதிமுகவிலிருந்து எழுவதில்லை. அப்படி ஒரு குரல் எழுந்தால் அதற்கு சப்போர்ட் இருக்கும்.
ம்.
இந்த கட்சிக்குள்ளையும் சரி ஊடகங்கள்லையும் சரி, ஒருத்தனாவது கரெக்டா பேசுறாயா
பாஜக கூட்டணி முறிக்கணும்.
முறிக்கணும்.
ம்.
அன்வர் ராஜா தானே அப்படி சொல்லியிருக்காரு. அதை கூட நீங்க என்ன பார்ப்பீங்க, அவர் வந்து ஒரு இஸ்லாமியர், அவரால் அவருடைய இதுல வந்து அரசியலே பண்ண முடியாது, இந்த பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து அந்த இதுல தான் பாக்குறாங்க.
ம்.
உள்ளுக்குள்ள இருந்து டிடிவி தினகரனுக்கு இந்த பெரா கேஸ் மொல்லை எல்லாம் இல்லைன்னா அவர் கூட பேசக்கூடிய ஆள் தான், பேசுனா புடிச்சு உள்ள வச்சிருவாங்க.
ஆமா. மறுபடியும் எவன்டா உள்ள போறது? ம்.
அதனால அவரு பேச அப்படி பேசினால் அதற்கு ஒரு வேல்யூ இருக்கும், அதற்கு சப்போர்ட் கிடைக்குங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
ஆக எடப்பாடிக்கு டெல்லி முதலாளி என்கிற அளவில் பாஜக, நீங்கள் amitshah modi என்ன சொன்னாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், தெண்டனிட்டு விழுவதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய கட்சியை எங்கிட்ட கொடுத்துருங்க, அதுல நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க அப்படிங்கிற அளவுல இப்ப மாநில சுயாட்சின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது மாதிரி அவர் பிராந்திய கட்சிக்கு ஒரு சுயாட்சி கேட்டுட்டு ஒரு நூதனமான ஒரு அரசியல் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ம்ஹ்ம். அதான்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், ஆனா நீங்க அதை என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு கீழே இருக்கக்கூடியவனை அங்கங்க தூண்டி விட்டு
அவன என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து இந்த வேல பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க. இப்ப செங்கோட்டையனை கிளப்பி விடுறது, அங்கிருந்து ஓபிஎஸ்ஐ கிளப்பி விடுறது, அவங்களுக்கு வந்து உங்க மா மாநில தலைமையில் இருக்கிறவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துறது, நீங்க ஒரு கருத்தை சொல்றது, இந்த பிசினஸ் பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு என்னென்ன வேணும் நானே செஞ்சு தரேன், நர்வஸா பண்ணி விடுறேன்.
ம். நர்வஸா பண்ணி விடுறேன். ம்.
பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு நான் இருக்கும்போது இதை ஏன் நீங்க பண்றீங்கிறதான் அவருடைய கேள்வி.
ம். ம்.
இப்ப அந்த லெவல்ல தான் அந்த டீலை முடிச்சிருக்காரு. அந்த கட்சியுமே கூட உள்ளதுலயே இந்த டீல் தான் பெட்டர்னு தான் அந்த கட்சி நம்புது. அது கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் கருதுவதால் தான் கடந்த தேர்தலில் தனித்து விடப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக கூட இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து பத்தொன்பது சதவீத வாக்கை செக்யூர் பண்ணியிருக்கு. அவங்களும் இதுதான் பெட்டர், உள்ளதுல இதான் ஏன் பெட்டர் அப்படின்னு நம்புகிறார்கள். இது ஒரு பகுதி. இப்ப இதுல தோல்வி என்னன்னா, இதுவரை எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு விசிலடித்தது, கரூர் மாதிரியான ஒரு மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுல விஜய் ஆதரவு நிலைப்பாடு எடுத்து அவரை காப்பாற்றியது, இதையெல்லாம் வந்து தன்னுடைய கட்சியிலிருந்து தன்னுடைய தலைமையை ஏற்காதவர்கள் கூட விஜயை ஒரு ஆளாக மதித்து இதுவரைக்கும் போகவில்லைங்கிற நிம்மதியின் பேர்ல உட்கார்ந்துட்டு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஒன்றரை வருஷம் ஆச்சு விஜய் கட்சி ஆரம்பிச்சு. இந்த கட்சியில் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதவர்கள் இருக்கிறார்கள், கரண்டா ஆக்டிவ் அரசியல்ல அதிமுகவில் இருக்கக்கூடியவர் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் பல பேருக்கு அதிருப்தி இருக்கலாம், அதிமுக தலைமையோடு அடுத்த தேர்தலில் சீட்டு கிடைக்குமா இல்லையாங்கிற டவுட்ல இருக்கலாம்.
கிடைச்சாலும் ஜெயிக்க முடியுமா?
அப்படி அவங்கள கூட யாரும் எடப்பாடியை உதறிட்டு விஜய் பின்னாடி போவதற்கு யாரும் இதுவரைக்கும் தயாராக இருந்தார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் விஜய் என்பதை தனி ஒரு கட்சியாக பார்த்து கூட்டணிக்கு விஜய் வந்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்கிற கணக்கை போட்டு கேட்காமலே கரூர் மாதிரியான சம்பவங்கள்ல போய் நான் கொடுக்குறேன் பாரு அண்டைன்னு தலையை கொண்டு போய் வச்சு அண்டை கொடுத்தார்.
ம். ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியா நடந்துக்காம, அதுக்கு அதே இடத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிகழ்ச்சி நடத்துற பழனிசாமி, இதுல சதி இருக்குங்கிற லெவலுக்கு பேசிட்டு போனாரு.
இப்போ செங்கோட்டையன் போன தவெகவை போகுது, விஜயுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், எடப்பாடியை விட சீனியரான அதிமுக நிர்வாகி முன்னாள் அமைச்சர் போகும்போது ஊடகங்கள் அடுத்து அதிமுகவிலிருந்து பல நிர்வாகிகள் போகிறார்களோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஆனா ஊடகங்கள் என்ன செய்யும்னா, இந்த அவர் வர்றாரு, இந்த வாரம் இவர் போறாரு, வேலுமணிக்கு ஒரு ஆறு மாசமா பீச புடுங்கி வச்சிருக்காங்க.
அதான்.
ஊடகங்கள்ல இப்ப கழுகாரு இதெல்லாம் எழுதுறது என்ன, ஆஹ் வேலுமணி கூட பேச்சுவார்த்தை இல்ல, வேலுமணி கிட்ட இருந்த பொறுப்பை புடுங்கி மிதுனும் தன்னுடைய பங்காளி ஒருத்தரும் சேலம் இளங்கோவன் இவர்கள்லாம் பாத்துக்கிறாங்க, தம்பியை இனிமேல் பாத்துக்குவாரு, இந்த தேர்தலை அவர்கிட்ட தம்பிகிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லிட்டதாகவும் இப்படியான கதைகளை எல்லாம் கிளப்பி விடுறது.
பத்து நாளா ஃபோன் பண்றது இல்ல. வேலுமணி கூட பேசுறது இல்ல. ம். ம். ம்.
இப்ப வேலுமணி விஜயை நம்பி வருவாரு.
ம்.
செங்கோட்டையன் வந்ததற்கு பிறகு முன்னாள் அமைச்சர்கள் யாரை வேணாலும் இந்த கணக்குல சேர்த்து விடலாம்ல, எல்லாரும் எம்எல்ஏ கணக்கு தானே, இப்படியான கதைகளை கிளப்புவார்.
அதான்.
இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். அது தோற்றத்துல அப்படி உருவாகும். ஸோ இதை வைத்துக்கொண்டு நியூ admk is born அப்படிங்கிறது தான் விஜய் கும்பல் பல காலமாக செய்ய விரும்பிய நேரேட்டிவ். அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லைங்க, நாங்க புதிய அதிமுக உருவாயிட்டோம், நான் அதுக்கு புது எம்ஜிஆரா புது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் கலந்து ஒரு அர்த்தநாரீஸ்வர பிம்பமா உருவமா உருவாக்குனா அதுதான் விஜய்ங்கிற லெவல்ல அவரு தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்டு அதிமுகவில் இருக்கும் நிர்வாகிகள், தொண்டர்கள், ரெட்டலை வாக்காளர்கள் அத்தனை பேரும் தவெகவை புதிய அதிமுகவை ஏத்துக்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத அவர் வந்து பதிய வைக்க விரும்புற நேரேட்டிவ்.
மறந்துட்டோம். ம். இல்ல, அப்படி அப்படி ஒண்ணு சம்பவம் நடந்துச்சுன்னா பாதிக்கப்பட போறது யாருன்னா edappadi palanisamy இல்லை, பாஜக.
ம் ம்
ஏன்னா அந்த ரோலுக்கு அவன் வரணும்னு தான் வந்து இவங்களை போட்டு பிதுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன?
இந்த வேலைக்கு செங்சுடைய வரவு உதவும் அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கிறார். அதிமுக ஆதரவு ஆசாமிகளை கூட இப்போது இணையத்துல எல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல புலம்ப தொடங்கி தொடங்கி விட்டார்கள். அதாவது அணில அப்பவே மிதிச்சு விட்டுருக்கணும், கரூர்லாம் போய் வம்படியா போய் காப்பாத்துனது தப்பு, இப்ப உணர முடியுது அப்படிலாம் புலம்ப தொடங்குகிறார்கள்.
ம். ம்.
என்னென்ன பண்றான்னு பாருங்க இப்ப அப்படின்னு புலம்புகிறார்கள். இது வந்து நம்ம முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இது விளங்குறதுக்கான வழி இல்ல. இன்னைக்கு திமுக ஒருத்தன் திட்டுறான்னு விசிறடிச்சீங்கன்னா அது உன் பர்ஸ்ல இருந்தா என் காசு எடுக்க போறான், உன் கடை இளநியை தான் கயிறு போட்டு உழுவ போறாங்கிறதே புரியாம விசிறடிச்சிட்டு இருக்கீங்கடான்னு சொன்னோம்.
ம்.
காலம் கடந்த பின்னாடி இன்னைக்குதான் இவனுக்கு புத்தி வந்திருக்குன்னு வைங்களேன். இன்னொரு பக்கம் விஜய் வந்து இதை என்னவாக பார்க்கிறார்? அதாவது விஜய்க்கு புளோட்டிங் ஓட்டு, அதாவது திமுக அதிமுக கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறது. இந்த ரெண்டுமே இல்லாம புதுசா யாருக்காவது வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒரு ஏழுல இருந்து பத்து பர்சன்ட் எப்பவுமே இருப்பாங்க.
ம்.
அவங்க சீமானோ தேமுதிகவோ யார் புதிதாக வந்து ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம், புதுசா யாராவது பண்ணட்டுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
அவர்கள் வந்து விஜய்க்கு வருவதற்கான வாய்ப்பு இருந்தது. அது அதனாலதான் வந்து நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் வந்து சம்பந்தமே இல்லாம விஜயை பிடிச்சி கடிக்கிறது எதுக்குன்னா, அந்த புளோட்டிங் ஓட்டை தான் கடந்த மூன்று நான்கு தேர்தல்களா seeman வாங்கிட்டு இருக்காப்ல. அதுல ஒருத்தன் பங்கு போட வந்துட்டான்னு seeman கதறுகிறார். சோ இதோட சேர்த்து இந்த புளோட்டிங் ஓட்டை வச்செல்லாம் யாராலையும் ஜெயிக்க முடியாது. அடுத்த தேர்தலில் கூட்டணி பேரத்துக்கு வேணா பயன்படுமே தவிர அந்த எட்டு சதவீத வாக்கு அதை வைத்து யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. சோ இதோடு சேர்த்து அதிமுகவுடைய இன்றைய தலைமை மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை, இரட்டை இலை வாக்காளர்களை நாம சேர்க்கணுங்கிறதுக்காக தான் முதல்ல கொள்கை தலைவரா அறிவிக்காத அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தன்னுடைய பிரச்சார வாகனத்துல பெரிய படமா போட்டு திடீர்னு வந்து அதிமுக வாக்காளர்கள் எங்களுக்கு வருவார்கள்ங்கிற கதையெல்லாம் விஜய் சொல்ல தொடங்கினார்.
ம். இல்ல, அது வரைக்கும் வந்து கொள்கை தலைவர் தான் எங்களுக்கு, அஞ்சு பேர் தான் அப்படின்னாங்க.
இதுல ம்
அஞ்சு பேரோட கொள்கையை பத்திலாம் பேசல. ஆனா அந்த அஞ்சு பேர்னாங்க. திடீர்னு பார்த்தா
அந்த அஞ்சு பேர்ல மூணு பேர் தாங்க அரசியல்வாதி, ஒருத்தர் ராணி, அவங்க சுதந்திர போராட்ட தியாகி, அவங்களுக்கு என்ன கொள்கைன்னு நீ என்ன சொல்லு?
ஆமா. ம். இன்னைக்கு என்ன ரோல் இருக்கு? அதுக்கான ரோலே இல்ல. இப்ப காமராஜர் செய்த விஷயங்களோ, காமராஜர் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்து செய்த செய்த விஷயங்களோ, அம்பேத்கர் செய்த விஷயங்களோ, பெரியார் செய்த விஷயங்களோ பற்றி இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு அரசியல்ல. ஆனா அவர்களுக்கான வாய்ப்பே கிடையாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு டயர்ல மாட்டி கூட்டிட்டு போனாரு ஊர் ஊரா.
காமராஜருடைய கொள்கை என்ன? நாட்டை கூத்தாடிட்ட கொடுத்தீங்கன்னா கூத்தாடி எங்க கொண்டு போய் கொடுப்பான்னு ஒரு பஞ்சை வேணா, நல்ல பஞ்ச், அருமையான பஞ்ச் ஒன்று அடிச்சார்.
பஞ்சு.
அதை விஜயால இப்ப பேச முடியாது.
அதான்.
இப்ப நேற்றுக்கெல்லாம் வந்து ஜெயலலிதாவுடைய சமாதிக்கெல்லாம் போறாங்க. இது வரைக்கும் இந்த பஸ்ல அண்ணா படம் போட்டப்போ எம்ஜிஆர் படம் போட்டப்போ ஜெயலலிதா படத்தையும் போட்டிருக்கலாம்.
ம்.
அதுல ஏன் ஜெயலலிதா படத்தை போடாமல் விட்டு வைத்ததற்கு காரணம் விஜயை ஜெயா நடத்திய விதம். ஜெயலலிதா முகத்தை போட்டோல பார்த்தாலே விஜய்க்கு பழைய கை கட்டி வாய்பத்தி நின்ற அந்த வீ கொடநாட்டுல குளிர் நின்னதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
ம். குளூர்ல நின்னு
அந்த அளவுக்கு சொர்ணம் இருக்க போய் தான் ஜெயலலிதாவை இதுவரைக்கும் விட்டு வச்சிருந்தாப்படி. செங்கு வந்து அதையும் சந்தி கிழுத்து விட்டு விட்டார்.
ம். ம்.
ஜெயா சமாதிக்கு போய் ஒட்டுமொத்த பேரும் நேற்றைக்கு வணக்கம் செலுத்திட்டு வந்திருக்காங்க. இப்ப விஜயும் போயிருந்தாருன்னா அவருக்கு நெஞ்ச வலிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் அதுல எஸ்கேப் ஆயிட்டார். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இது இன்னொரு அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கும். அதிமுகவில் பல முறை எம்எல்ஏவாக அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை கூட்டு வந்து வச்சு புஷி ஆனந்துக்கு அடுத்த இடம் அல்லது புஷி ஆனந்துக்கு நிகரான இடம்னு கொடுக்கும்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்து ஒரு புது அதிமுகவை தான் உருவாக்குறீங்க. அதுல புதுசு ஒண்ணும் இல்ல.
ம்.
இந்த பண்டத்தில் என்னதான் சொன்னீங்கனாலும் seeman இத்தனை வருஷமா அரசியல் கட்சி நடத்துறாப்புல, ப்ராமினென்டான பெரிய கட்சிகள்ல இருந்து ஆட்களை எடுக்கிற வழக்கமே அங்க இல்லை. யாரும் அவனை மதிச்சு போக மாட்டாங்கன்னு நீங்க அதுக்கு முதல் காரணம் என்னன்னா போன் பண்ணா சொல்ற அவர் பேசுறாப்புல.
ம். ம்.
அரசியல்வாதிய கட்சிகள்ல வேலை செஞ்சவங்களுக்கு சீமான்ட்ட போதையில் இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில அளவு சொல்ற வழக்கம் பிடிக்காது, அதனாலேயே போறதில்லை. ஆனா அந்த கட்சியில அப்படி ஒரு வழக்கம் கிடையாது. அதுதான் அந்த கட்சியுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட்டும். இது வரைக்கும் அரசியலுக்கே வராத, வேற எந்த ஊழல் புகாரோ எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லாத கொள்கைக்காக மட்டுமே நிக்கிற பசங்க அப்படிங்கிறதான் அதோடைய யூஎஸ்பி.
இளைஞ இளைஞர்கள் ம்.
இங்க அதுவும் உடஞ்சு போகுது. இன்னொரு ஒண்ணு, விஜயுடைய இமேஜ் யோசிச்சு பார்த்தா கலைஞருடைய கதை வசனத்தில் ஒரு படம் நீதிக்கு தண்டனைன்னு. அன்றைக்கு கலைஞருக்கு தண்டனை எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த இதையெல்லாம் தொட்டு காட்டுற மாதிரியான ஒரு வசனங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கலான்னு எம்ஜிஆர் நம்புறார். இந்த படத்தை இயக்கியது எஸ் ஏ சந்திரசேகர்.
எஸ் ஏ சந்திர ம்.
இந்த படம் ரிலீஸுக்கு முன்பு எஸ் ஏ சந்திரசேகரை மிரட்டுவதற்கான வேலையெல்லாம் பாக்குறாங்க. தோட்டத்துக்கு வான்னு எம்ஜிஆர் கூப்பிடுகிறார்.
ம்.
எம்ஜிஆர் தோட்டத்துக்கு வான்னு கூப்பிட்டா ஆண்களாக இருந்தால் ரொம்ப அச்சப்படுவாங்க. இவரும் அச்சப்படுகிறார். அப்போ இதெல்லாம் நான் சொல்லல, பல முறை எஸ் ஏ சந்திரசேகரே பல்வேறு இன்டர்வியூக்கள்ல சொல்லியிருக்கார். அங்க வந்து பூ கொன்னு பூ நட்டுருவாரு, அடி பொளந்துருவாரு தோட்டத்துல வச்சு அடியாட்கள், அதற்குன்னே பைல்வான்களை எல்லாம் தோட்டத்துல வளர்த்து வர்றாரு, அவங்கள வச்சு அடி பிரிப்பாரு அப்படின்னு. இப்படி அடிக்கு தப்புவதற்காக இவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய மனைவியான சோபாவை கூட்டிட்டு போறார். தம்பதி சமேதரா போனா, சம்சாரத்தோட போனா எப்படி அடிக்குவார் ஒரு மனிதனுக்கு? என்னதான் இருந்தாலும் எப்பேற்பட்ட சைக்கோவா தான் இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு ஒரு பாயிண்ட் யோசிப்பார்ல அப்படின்னு ஒரு ஐடியா அப்படின்னு யோசிச்சு அவர் கூட்டு போயிருக்கார்.
ம். ம். அது இவரு பொம்பளைய வேற கூட்டிட்டு போறாரு.
இதையும் எஸ் ஏ சந்திரசேகர் சொல்ல. அப்போ அடிக்கு பயந்து இப்படி ஒரு பாசிச குணம் மிகுந்த எம்ஜிஆருக்கு தப்பி வந்த கதையை வெளிப்படையாக சொல்லக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகருடைய மகன் அதே எம்ஜிஆரை இன்றைக்கு ஓட்டுக்காக அரசியலுக்காக அவருடைய ஆட்சியை கொண்டு வர போறேன், நான் தான் குட்டி எம்ஜிஆர்லாம் கதை சொல்வதற்கு ஒரு வெக்கங்கெட்ட தன்மை வேணும். இது கூட உங்க அப்பா அனுபவித்தது, உங்க அப்பா அனுபவித்த வழியெல்லாம் உனக்கு தெரியாதுங்கிற அளவுல விட்டுருவோம்.
ம்.
ஆனால் ஜெயலலிதாவையும் இன்னைக்கு தூக்கி சுமக்க போறேன்னா, நல்லா தண்டுவனான்ட்ட வளர்ந்து முப்பது நாற்பது வயசுல தானே ஜெயலலிதா கிட்ட நீ வந்து ஈடு வாங்கின, என்னென்ன அனுபவிச்ச.
ம். ம்.
இன்றைக்கும் அந்த கைகட்டி நின்னு நின்னு பேசின அந்த வீடியோ edapadi காலில் விழுந்து தவுந்ததற்கு நிகராக காலத்துக்கும் உன் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? இதை செய்த ஜெயலலிதாவுக்கு நாளைக்கு கொள்கை தலைவினோ செங்கோட்டையனோட சேர்ந்து பூமி உள்ளவரை பாடுற இடத்துக்கு வரேன்னா அப்போ உன்னுடைய யோக்கியதை என்ன?
ம். கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்களா மாட்டாங்களா? டி ராஜேந்தர் கூட இதெல்லாம் யோசிப்பாரு. உங்க அளவுக்கு மிகப்பெரிய கேரியரின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்லாம் கிடையாது.
கிடையாது. அதான் அதான்.
அவருக்கு தோணும்ல, இதை பண்ணுவாரா அவரு? ஆனால் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் இவ்வளவுதான் உங்களுடைய அறிவு, ரோசம், மானம், இது எல்லாமே அப்படிங்கிறது இதுல வந்து உறுதியாயிரும். இதுல ஏதோ ஒரு பேட்டியில பார்த்தேன், இந்த மூத்த ஊடகவியலாளரான சபீர் சொல்லியிருந்தாப்புல, எத்தனையோ பேர் திமுகல மனோஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் போயிட்டு திமுகல சேர்ந்தாங்க, அதிமுகல இருந்து வந்து திமுகல சேர்ந்தாங்க. அதெல்லாம் ஊடகங்கள்ல ரெண்டு மணி நேரம் தான் நியூஸா இருந்துச்சு. செங்கோட்டையன் போனது பாத்தீங்களா, ஒரு வாரமா பரபரப்பாவே இருக்கு, ஊடகங்கள் இதை பற்றியே பேசி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
எதனால?
ம்.
அது விஜய்க்கு உண்டான டேலண்ட். விஜய் கட்சிக்கு போய் சேருவதால் தான் செங்கோட்டையனுக்கு இந்த மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு உருட்டு.
ம்.
நான் கேட்குறேன், மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் போய் சேர்ந்தார். எவ்வளோ நாள் மீடியா பேசுச்சு?
அவ்வளோதான், அந்த சேர்ந்த டைமில் பேசினாங்க.
சேர்ந்த டைம்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டு அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, அவ்வளோதான்.
லெஸ் தென் டூ ஹவர்ஸ். ம்.
அதுக்கப்புறம் ஏதாச்சும் இருந்துச்சா?
இல்லை.
ஒன்றும் இல்லை. செங்கோட்டையனுடைய செய்தி வந்து ரெண்டு நாளாக வந்து விவாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இது வரைக்கும் செங்கோட்டையனுக்கு இந்த மாதிரி ஒரு மீடியா கவரேஜ் கிடைச்சிருக்காது.
செங்கோட்டையன் அவருடைய ஊர்ல ஜெயிப்பாரா?
ம்.
இந்த பரபரப்பு இனிமேல் ஜெயிப்பாரா?
இனிமேல் ஜெயிப்பாரா? எட்டு தடவை ஜெயிச்சிருக்காரு, இனிமேல் ஜெயிப்பாரா?
ம் இப்ப விஜயோடு சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேயே பற்றையை போட்டு கூட ஓட்டு கேட்கட்டும்.
ம்.
இரட்டை இலை வாக்கையும் உதயசூரியன் வாக்கையும் தாண்டி நீ வாங்கி ஜெயிச்சிருவியா?
ம்.
அப்போ இந்த பரபரப்பை வைத்து என்ன செய்வது?
ம்.
முதல்ல இந்த கட்சியை திமுக இவர்களை புதிதாக அதிமுகவிலிருந்து வருபவர்களை என்னவா பாக்குது? விஜய் வந்து செங்கோட்டையின் வரவை எவ்வளவு பெரிய பில்டப்பா? ஏன்னா நீ காணாத நாய் கருவாட்டை கண்ட மாதிரின்னு ஒரு பழமொழி இருக்கு.
அதேதான், அதேதான்.
வேற யாருமே ஒன்றரை வருஷம் வரல.
வரல.
செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து நேரடியா வரல. செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து தூக்கி விட்டார் edapadi palanisamy.
ஆமா.
இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனு பலாப்பழத்தோட போய் லைன்ல பன்னீரோடு நிற்பதா, டிடிவி கூட போவதா, சின்னம்மா கூட நிற்பதாங்கிறது.
ம். ம்.
இதையெல்லாம் விட பெட்ரு உங்ககிட்ட வருவது அப்படின்னு அவர் நினைத்து வந்திருக்கார்.
ம்.
அவர் ஆப்ஷன் தான் தேடி இருக்கார்.
அதான். ஏங்க கட்சி ஒண்ணு சேரணும்னு சொன்னாலும் வந்து இன்னொரு கட்சியில பேச என்னடா இது? நீ எதுக்கியா வந்து ரிபல் அடிக்கிறேன்னு கேட்டா கட்சி உள்ள ஒண்ணு சேரணும், எல்லாத்தையும் பிரிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா ஒரு இருபது நாள்ல பார்த்தா இவர் வேற கட்சியில போய் நிற்காரு. ம். மக்களுக்கு பார்க்குறவனுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு என்னன்னா எடப்பாடியுடைய அரசியல் சூட்டிப்பு தான் இதுல வந்து உண்மையிலேயே அவல நிலையில இருக்கு. ஏன்னா ஒரு சினிமா நடிகன் ஜெயலலிதா இறந்து திமுக எதிர்கட்சியாக இருந்த நான்கு வருடமும் கமுக்கமா இருக்கான். இருந்துவிட்டு திமுக ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு அரசியலுக்கு வருவதாக சொல்றான். சம்பந்தமே இல்லாமல் அவங்க அப்பா ஒரு திமுக காரராகவே அறியப்பட்டவர். அதிமுக பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவோடு நேரடி பகை, ஊர் அறிந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு நேரா திமுக தான் எனக்கு எதிரி அப்படின்னு.
இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு விஜய் மக்கள் இயக்கம் வந்து ஆதரவு கொடுத்தாங்க அதிமுகவுக்கு.
ம்
ஆதரவு கொடுத்ததுக்கு அப்புறம் கூட்டு போய் குழுல நிப்பாட்டுச்சு அந்த அம்மா.
தொட்ட தொண்ணூறுக்கும் திமுகவை கடித்து நான் தான் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து கடுமையாக பேசக்கூடிய அரசியல்வாதி அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்றாப்புல. இரண்டே இரண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தன்னுடைய கட்சி அப்படின்னு மேடைக்கு மேடை சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கே வாய் வலித்து நான் கை நீட்டுவேன், நீங்களே சொல்லுவீங்களா, நான் வழக்கமா ஒண்ணு சொல்லுவேன்ல அதை நீங்க சொல்லிருங்க அப்படின்னு
ம். எல்லா மேடையிலையும் அதான் ஏன் சொல்ற.
அதையும் தொண்டர்கள்கிட்டயே மைக்க திருப்பி நீங்களே சொல்லிருங்க அப்படிங்கிற இடத்துக்கு இதை திரும்ப திரும்ப சொல்லுகிறார்.
ம்.
இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது?
ம்.
எந்த பாக்கெட்டில் பாக்கெட்டை பிட் பாக்கெட் அடிக்க இந்த நடவடிக்கைகள் உதவும் அப்படிங்கிறத கணிக்க முடியல, முன்னுணர முடியலன்னா edappadi palanisamy இத்தனை வருடமாக அரசியல் நடத்தி என்னதான் பிரயோஜனம்?
ம். இல்லை, நீ வந்து சசிகலாவுக்கு விபூதி அடிச்ச, தினகரனுக்கு விபூதி அடிச்ச, எல்லாம் தாண்டி வந்து modi க்கும் amitshah வுக்கும் கூட விபூதி அடிச்சு ப ஒரு ஆன ஆள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் வந்து விபூதி அடிச்சு அதுக்கப்புறம் தான் காதை பிடிச்சி கூட்டு வந்து உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சு விட்டாங்க. இருந்தாலும் உனக்கு வந்து ஒரு புரோக்கர் வந்து உன்னைய உன்னைய மண்டையை கழுவிருக்கான்ல, நீங்க வந்து கொடியை வச்சு நீ ஆட்டுங்க வந்துடுவாரு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கன்னா பாஜகவை கழட்டி விட்டுடலாம், அப்புறம் நீங்க ஆட்சியை பிடிச்சிக்கலாம், அந்த தம்பிக்கு நீங்க வந்து துணை முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லி சீட்டுகளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புரோக்கருடைய மண்டையை கழுவி அவன் பேச்சை கேட்டு நீ ரெண்டு கொடியை ஆட்டி மானம் கெட்டது தான் மிச்சம்.
ஜெயலலிதாவுக்கு திமுகவை தான் எதிர்க்கிறேன், தான் தன் அளவுக்கு யாருமே எதிர்க்க முடியாதுங்கிறதான் நிலைமை.
ம்.
இப்படி இருக்கும்போது விஜயகாந்த் என்கிற ஒரு நபர் வர்றார். அவர் வந்து இந்த அம்மா முதலமைச்சராக இருக்கும் போதே தங்கப்பேனா கொடுத்து விழா நடத்தி அது எல்லாரும் பயந்தாங்க. அப்போ விஜயகாந்த் அதை தைரியமா நடத்தினார்.
ம். ஆமா.
விஜயகாந்துடைய நண்பர்கள் அத்தனை பேரும் முழு நேர திமுக உறுப்பினர்கள். விஜயகாந்தும் தன்னுடைய திருமணத்தை வந்து அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்துல ரிசப்ஷனை நடத்தினவர்.
வரவேற்பு.
அவரும் ஒரு திமுக காரராக பார்க்கப்பட்டவர்.
கலைஞர் தலைமையில திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
புரட்சி கலைஞருங்கிற பட்டத்தையும் தாங்கிக் கொள்ளுவர் அவர். இப்படி இருக்கக்கூடிய விஜயகாந்த் திடீர்னு ஒரு சுபயோக சுபதினத்தில் கட்சி ஆரம்பிச்சு, அதுவும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஆரம்பிச்சு திமுகவை திட்ட தொடங்கிடவுடன் ஜெயலலிதா பண்டம் பறிபோகுதுன்னு பயந்துச்சு.
ம்.
அது விஜயகாந்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்ப நினைக்கவே இல்லை. அப்ப இருந்து அது இது தேவையில்லாத வேலை, இந்த இந்த விளையாட்டை விஜயகாந்த் விளையாண்டால் நம்முடைய இடம்தான் பறிபோகும், அதுவும் பர்சனல் வெஞ்சன்ஸ் இருப்பதாக என்னுடைய மண்டபத்தை இடித்து விட்டார் அப்படின்லாம் கலைஞர்கள்லாம் பேசும்போது நாம் வைத்திருக்கக்கூடிய அதிமுகவுடைய யூஎஸ்பியை இன்னொருத்தன் பங்கு போட வருகிறான்னு அது பதட்டப்படும்.
ம்.
அதற்கு பிறகு ஒரு எலெக்ஷன்ல வந்து கூட்டணி சேர்த்து தான் அதை அந்த கட்சியை முடிச்சு விட்டுச்சு.
இது முடிச்சு விட்டுச்சு.
இதுல இருந்தெல்லாம் கத்துக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒண்ணுமே இல்லையா? சம்பந்தமே இல்லாமல் ஒரு திமுக ஆதரவாளருடைய மகன், அவரும் திமுக ஆதரவாளர் தான் கடந்த காலம் வரைக்கும் இருந்தால் திடீர்னு திமுகவை கடிக்கிறாரு அப்படின்னா இந்த கட்சி எங்க போய் நிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியலன்னா நீங்க எதற்கு
ம். ஓன் டவுசர் அவுக்குறதுக்கு தான் வந்திருக்காங்கிறது புரியலன்னா என்ன பண்றது?
இப்பதான் புரிஞ்சிருக்கு, இன்னும் கூட புரிஞ்சதா தெரியலையே.
ம். இல்ல இப்ப ஜெயக்குமார் சொல்லியிருக்காருல்ல, புலிக்கு புடுக்கா இருக்க
புலிக்கு வாளாக இருக்கு, புலிக்கு வாளாக இருப்பேனே தவிர எலிக்கு தலையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
இது இன்னைக்கு இல்ல, கரூர் விஷயத்தில் எப்ப மறுநாளே மண்டியை போட்டாரோ அப்பவே தெரிஞ்சிருச்சு இந்த edappadi palanisamy மடப்பாடி பழனிசாமி அவர் இதுக்கு இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருங்கிறது. இப்ப அழுது வந்து எந்த பயனும் இல்லை. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.